அனைவருக்கும் வணக்கம். இது எய்ம்பா சங்கம், அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கம், வேலூர் மாவட்டம். நான் வேலூர் மாவட்ட தலைவர் KS Ramkumar. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு வாரியார் அவர்களுக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே ராஜகோபால் அண்ணாச்சி அவர்கள் அவர் இருந்தபோது பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் இப்போ கடந்த ஒரு வருடமாக மாதம் மாதம் பௌர்ணமிக்கு ஒரு 200 பேர் அளவுக்கு நாங்கள் வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வாரியார் அவர்கள் பார்த்திங்கன்னா 64வது நாயன்மார்களாக போற்றப்படுகிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி 63 நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்த நூற்றாண்டுகள் வேறு. அந்த பல நூற்றாண்டுகள் கழித்து ஒருத்தர் 64வது நாயன்மார்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னா, அப்போ அந்த ஆன்மீகவாதிகள்லாம் கரெக்டாக வந்து இவர் தான் முருகனோட அவதாரம் என்று அவர்கள் தெரிந்துதான் இவரை 64வது நாயன்மார்களாக எல்லாரும் போற்றப்படுகிறார். இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து வாரியார் மண், யார் மண் அப்படின்றதெல்லாம் அப்புறம். இது எங்களை பொறுத்த வரைக்கும் வாரியார் மண். அவர் தான் முருகனோட அவதாரமாக போற்றப்படுகிறார். அவர் தான் ஜாதி மதங்களை கடந்து எல்லார் மனசுலையும் நின்று இருக்கிறார். இங்கே வந்து ஒரு கிறித்தவர் இங்கே வந்து 50 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தார். அதை பார்த்து தான் எங்களுக்கே ஆச்சரியம். சரி, நாமளும் பண்ணணும். ஒருவேளை அவர் ஒருவேளை இந்துக்கா மாறிட்டாரான்னு கேட்டால் நாங்களே கேட்டோம். இல்லை, அவர் வந்து கிறிஸ்தவராகவே இருக்கிறார் இன்றைக்கும். ஆனாலும் வாரியார் மீது உள்ள பற்றுனால அவர் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணிகிட்ருக்கிறார். ஸோ நாங்கள் வந்து தொடர்ந்து மக்களை கேட்டுக்கிறது என்னென்னா, எவ்வளோ பேரை வந்து நம்ம எல்லாம் மறந்துட்டோம். வஉசி அவர்களை, வாரியார் அவர்களெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டோம். அவர்களை மறக்கக்கூடாது. நம்ம நன்றி விசுவாசத்தோடு அவரை வந்து போற்றணும். இதுதான் எங்கள் சங்கத்தோட நோக்கம். நன்றி, வணக்கம்.
இல்லை, இப்போ இது அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போக போகிறீங்க?
இது பெரிய அளவில்
இது மக்களுக்கு விழிப்புணர்வு என்ன பண்ண போகிறீங்க? அதை மட்டும்.
இதன் தொடர்ச்சியாக எங்கள் சங்கத்து சார்பாக மாநில அளவில் எங்கள் மாநில தலைவர் ஐயா ஓம் சக்தி ராமச்சந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற ஆண்டுகளில் வஉசி ஐயாவை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு எப்படி ஒரு சிறப்பு சேர்க்கிறாங்களோ அந்த மாதிரி வஉசி ஐயாவையும் சிறப்பு சேர்க்கணும். அவரோட பிறந்த நாளில் குரு பூஜையாக கொண்டாடணும், ஒரு மாநாடு மாதிரி நடத்தணும்னு சொல்லி எங்கள் தலைமையில், அதாவது எங்கள் மாநில தலைமை முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி வாரியாருக்கும் வருட வருடம் அது போன்ற ஒரு நிகழ்ச்சியை செய்யணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாரியாருக்கு 3 நிகழ்ச்சிகளாக இருக்கிறது. ஆகஸ்ட் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அரசு நிகழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி வாரியார் அவதரித்த நட்சத்திரம் ஒரு சிலர் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாரியார் இறந்த நட்சத்திரத்தை ஒரு சிலர் குரு பூஜையாக ஒரு சார்பாற்றோர் பண்ணுறாங்க. இது எல்லாம் எங்களோட வேண்டுகோள் என்னென்னா, எங்கள் சங்கத்தோட வேண்டுகோள் என்னென்னா, இது 3 நிகழ்ச்சியும் சேர்த்து ஒரு பெரிய நிகழ்ச்சியாக பண்ணாதான் வாரியாருக்கு அது சிறப்பாக இருக்கும்ன்றது எங்களோட அபிப்பிராயம். இது எங்கள் சங்கத்தோட நோக்கமும் இதுதாங்க. அதனால் வாரியாரை வந்து வணங்குங்க. அவரோட ஈர்ப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து வணங்கினா உங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு எல்லாரும் வாரியார் வாங்க. அதே மாதிரி எங்களோட அன்னதானத்துலையும் பங்கெடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.